இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கிறோம்.
பத்தொருக்காவும் தயிர் பத்தொருக்காவும் தயிர் தானே கேட்டேன்.
எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சமைக்க கிடையாது. நம்ம வீட்டில் சாப்பாடு ஆக்குனதுல பழைய சாதம் கொஞ்சம் மிஞ்சிச்சு. இந்த பழைய சாதத்தை வச்சு ஒரு ருசியான வடை சுட்டு தாங்க நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். நம்ம வீட்டில் எப்படி பழைய சாதத்தை வச்சு வடை சுட்டு சாப்பிட்றோம்னு வீடியோவில் தொடர்ந்து பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, நம்ம பழைய சாதத்தில் வடை சுடுறக்காண்டி எல்லா பொருட்களையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கோம்னா, சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்காங்க, பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கோம், மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கோம், அரிசி மாவு எடுத்து வச்சிருக்கோம், தேவையான கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கோம், தேவையான உப்பு எடுத்து வச்சிருக்கோங்க. இந்த பொருட்கள் போட்டு தான் சாதத்துல வந்து நம்ம வடை சுட்டு சாப்பிட போறோங்க. சொந்தங்களை, நம்ம பழைய சாதத்துல வடை சுடுறக்காண்டி எல்லா பொருட்களையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. மொத்தமா எல்லா பொருட்களையும் விரவி எடுத்துக்கிறோம். நம்ம விரவி எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம சொந்தங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிக்கிறோங்க. லலிதா, வனிதா, சாஸ்னி, ஆறுமுகம் எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்துல நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீன் குடும்ப சார்பாக ஒரு ஹாய் சொல்லிக்கிறாங்க. ஹாய். கஞ்சியை நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா புளிஞ்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம், பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம், மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம், தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம், கொத்தமல்லி சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கிறோம். பருக்க தெரியாத அளவுக்கு நல்லா மாவு கணக்கா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சுங்க. இப்போ மொறு மொறுன்னு வர்றதுக்காண்டி வடை கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களை, பழைய சாதத்தில் வடை சுடுறக்காண்டி வடைக்கு தேவையான பொருட்களை எல்லாம் பழைய சாதத்தோட நல்லா விரவி எடுத்துக்கிட்டாங்க. வடை சுடுறக்காண்டி தோசைகளை அடுப்பில் வைப்போம். தோசைகள் சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
வைப்பா பத்தவுக்காவும் தயிர் பத்தவுக்காவும் தயிர் மட்டும் கேட்டேன். பத்தவுக்காவும் தயிர் தானே கேட்டேன். வாங்க மாட்டேன். தாத்தா முட்டை பிடிக்கும். அது முடிக்கலையே.
தியாமா, தொட்டிக்குள்ள என்ன பண்ணுறிய?
சாப்பிடுறேன்.
சாப்பிட்றீங்களா? அடுப்பில் கிடக்கும் போதே எடுத்துகிட்டு வந்து தொட்டிக்குள்ள ஒளிஞ்சு சாப்பிட்றியேண்ணே. எப்படி இருக்கு வடை?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கா? அக்கா பள்ளிக்கூடம் போயிட்டா நீ போகலை. சாப்பிடு சாப்பிடு.
இல்லை, எல்லாம் தரணும்.
சொந்தங்களே, நம்மளுக்கு பழைய சாதத்துல ருசியான வடை நம்மளுக்கு ரெடி ஆயிட்டுங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. நம்ம சாப்பிடறதுக்கு முன்னாடி ஒரு சில சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லிக்கிறோங்க. அச்சி, சுவாதி, அச்சு, மகி, கோபிகா எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் குடும்ப சார்பாக ஒரு ஹாய் சொல்லிக்கிறாங்க. ஹாய்.
அகானாமா, என் அகானா பொண்ணு, நீங்க ஹாய் சொல்லலையாத்தா? நம்ம சொந்தங்களுக்கு ஹாய் சொல்லலையா நீங்க? அக்கு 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 அக்கு. இந்த அக்கும் கூட வந்து இழுத்து சொன்னாதான் சிரிக்கிறாங்க தெரியுதா? நார்மலா சொன்னா சிரிக்க மாட்டாங்க.
ஆமா தெரியுது.
அக்கு
அப்பா
அகானாமா அக்கு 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 அக்கு. எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து மிஞ்சின பழைய கஞ்சியை வச்சு ஒரு ருசியான வடை சுட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. வடைன்னு சொன்னாலே டீ கடை தாங்க ஞாபகம் வருது. டீ கடைக்கு போனாதான் ரெண்டு வடையை தின்னுட்டு டீயை குடிச்சிட்டு வருவோம். அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து பழைய கஞ்சியில சுட்ட வடைக்கு வந்து நம்ம காப்பி ஓட்டிருக்கோம், குடிக்க போறோங்க. என்ன செடிமா குடிச்சிடலாமா?
குடிச்சிடலாம்.
என்னடா தங்க புள்ள, என்னடா தங்க புள்ள, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தூக்கம் வந்துட்டு.
ஏ
டேய் டேய், என்னடா ஆரம்பிக்கவே இல்லை அதுக்குள்ள தூங்கிட்ட. தங்க புள்ள சாப்பிடுங்க தா, சாப்பிடுங்க என் தங்கம்ல.
குடிங்க, தூக்கி குடி. அகனாக்கு வேணுமாக்கு?
சொந்தங்களை அடுப்புல கிடக்கும் போதே வந்து தியா பாப்பாவா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், செடியா இருக்கட்டும், ஆளுக்கு ஒரு வடையை சாப்பிட்டு பார்த்தாங்க. அவ்வளவு ஒரு அருமையா இருந்துச்சுங்க. சுட சுட சாப்பிடும்போது ஒரு டேஸ்டா இருந்துச்சு, ஆற விட்டு சாப்பிடும் போது தனி ஒரு டேஸ்டா இருக்கு. இந்த ரெண்டு டேஸ்ட்ல எது பிடிச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா வந்து ஆற விட்டு சாப்பிடுறதாங்க ரொம்பவே பிடிச்சிருக்கு.
ம் அழுவ கூடாது. இந்த அப்பா
அகானாமா தங்கம், என்னடா எதுக்குடா அழுதுகிட்டே இருக்க? ம் அக்கு ம் ம்
உட்காந்து பழக்கம் கொடுங்கம்மா. ஆ அழுவ கூடாது. நிக்க வச்சா மட்டும் அழுக மாட்டிக்கா.
வீடியோ பாக்குற சொந்தங்கள் வந்து பழைய கஞ்சில இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு இருக்கீங்களா, சாப்பிட்டது இல்லையா அப்படின்னு சொல்றத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. சொந்தங்கள் இந்த பழைய கஞ்சில சுட்ட வடை வந்து இன்னைக்கு தான் நாங்க முதல் முறையா ட்ரை பண்ணிருக்கோமான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லைங்க. இந்த ஏரியாவுக்கு வந்த புதுசுல வந்து ஒண்ணுக்கு ரெண்டு முறை வந்து ட்ரை பண்ணிருக்கோம். சாப்பிடறதுக்கு அவ்வளவு ஒரு அருமையா இருக்குங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு தாங்க ட்ரை பண்ணிருக்கோம். இன்னைக்கு கூட நம்ம ட்ரை பண்ணதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னா, ஒரு சில சொந்தங்கள் வந்து கமெண்ட்ல கேக்குறாங்க, ஆனா முடிஞ்ச வரையே ரெகுலரா வீடியோ பண்ணுங்க, உங்க வீடியோவை நாங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில சொந்தங்கள் வந்து கமெண்ட் பண்ணாங்க. அவங்களுக்காகத்தான் இன்னைக்கு நம்ம வீட்டுல பெருசா சமைக்கிறதுக்கு எதுவுமே இல்லைனாலும் இருக்கிறத வச்சு சமைச்சு ஒரு வீடியோ பண்ணுவோமே அப்படின்னு சொல்றதுக்காக வந்து அவங்களுக்காக இந்த ஒரு வீடியோ நாங்க ட்ரை பண்ணிருக்கோங்க. நாங்க உங்களுக்காக ட்ரை பண்றோம், எங்களுக்காக முடிஞ்ச வரை நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. என்ன தெரியுமா? என்னடா தங்க புள்ள, டேய்
தூங்கி தூங்கி விடுறாங்க. தூங்கட்டும்.
சரி
சரிம்மா, நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களே, இன்னைக்கு நாங்க பழைய சாதத்துல வடை சுட்டு சாப்பிட்டது எப்படின்னு சொல்லி வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க,
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலை கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்கள் டாட்டாவை.
டாடா சொல்லுங்க,
டாட்டா சொல்லிட்டு தூங்குங்க தா.
டாடா சொல்லு,
சரி, அவங்க தூங்கட்டும், நீ டாட்டா சொல்லு நம்ம சொந்தங்களை.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.